Welcome to Job Confirm Alert. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ரயில்வே துறையிலேருந்து வந்திருக்கிற சூப்பரான வேலைவாய்ப்பை பற்றி தான் ப- நம்ம பார்க்க போகிறோம். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். மறக்காமல் ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள். வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆர்ஆர்பி என்டிபிசி அண்டர் கிராஜுவேட் லெவலில் வந்து போஸ்ட் அறிவிச்சிருக்காங்க பாருங்கள். ரயில்வே ஆட்சேர்ப்பு வாரியம் ஆர்ஆர்பி தற்போது பன்னெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற விண்ணப்பதாரர்களுக்காக ரயில்வே துறைகளில் உள்ள மூவாயிரத்தி ஐம்பத்தி எட்டு காலி பணியிடங்களை நிரப்ப அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இந்த பணியிடங்களில் Trains clerk, ticket clerk, junior clerk typist மற்றும் அக்கவுண்ட் கிளர்க் டைப்பிஸ்ட் ஆகிய பதவிகள் அடங்கும். விண்ணப்பதாரர்கள், ஆர்வமுள்ள தகுதியுடைய விண்ணப்பதாரர்கள் பணியிடங்களுக்கு விண்ணப்பிப்பதற்கான கல்வித் தகுதி, வயது வரம்பு மற்றும் விண்ணப்பிக்கும் முறை அனைத்து விவரங்களையும் அறிந்து இருபத்தேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி என்ற கடைசி தேதிக்குள் விண்ணப்பிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். சரியா? ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம பார்ப்போம் வாங்க. டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள், டீட்டெயில்ஸ் என்னென்னு பாருங்கள். வேலை பிரிவு பாருங்கள், சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப். சரியா? மத்திய அரசு வேலைவாய்ப்பு. துறை பார்த்தீங்கன்னா ரயில்வே ஆட்சேர்ப்பு, ஆர்ஆர்பி, Railway Recruitment Board. மொத்த வேக்கன்சி பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி ஐம்பத்தெட்டு வேக்கன்சி. சரியா? பணிகள் பாருங்கள். Station master, goods train manager, junior account assistant typist, junior clerk typist, traffic assistant, chief commercial ticket supervisor, commercial ticket clerk. சரியா? விண்ணப்பிக்கும் முறை பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் தான் விண்ணப்பிக்க முடியும். கடைசி தேதி இருபத்தேழு பதினொன்று. அதுக்குள்ளேயும் காலதாமதம் பண்ணாமல் சீக்கிரமாக அப்ளை பண்ணுங்கள். சரியா? பணியிடம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மற்றும் இந்தியா முழுவதும் எங்கேனாச்சும் இது பண்ணலாம். அதிகாரப்பூர்வ இணையதளம் ஃபுல் டீட்டெயில்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கிறேன்னு விரும்புனீங்கன்னா H T T P S W W dot R R P apply dot G O V dot என்ற முகவரியில் ஃபுல் டீட்டெயில்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சரியா? அதுக்கடுத்து பாருங்கள், போஸ்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னு. கமர்ஷியல் டிக்கெட் கிளர்க்கு பாருங்கள், மொத்தம் எத்தனை வேகன்சி இருக்குன்னா ரெண்டாயிரத்தி நானூற்றி இருபத்தி நாலு வேகன்சி இருக்குது. அடுத்து அக்கௌண்ட்ஸ் கிளர்க் டைப்பிஸ்ட்டுக்கு முந்நூற்றி தொண்ணூற்றி நாலு வேகன்சி இருக்குது. அடுத்து ஜூனியர் கிளர்க் டைப்பிஸ்ட்டுக்கு நூற்றி இருபத்தி மூணு வேகன்சி இருக்குது. அடுத்து ட்ரெயின் கிளர்க்ஸ்க்கு எழுபத்தேழு வேகன்சி. மொத்தம் பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி ஐம்பத்தெட்டு வேகன்சி டோட்டலாக இருக்குது. சரியா? போஸ்ட் பாருங்கள். அடுத்தது கமர்ஷியல் கிளர்க் டிக்கெட் க கிளர்க் வந்து டுவெல்த்து பாஸ் ஆயிருந்தாலே போதும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து அக்கௌண்ட் கிளர்க் டைப்பிஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு பாஸ் ஆகிருக்கணும். அதோட தட்டச்சு திறன் ஆங்கிலம், இந்தியில், கணினியில் அவசியம் இருத்தல்னு சொல்லியிருக்காங்க. சரியா? எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் மாதிரி ஜூனியர் கிளர்க் டைப்பிஸ்ட்டுக்கும் அதே தான், டுவெல்த்து பாஸ் ஆகிருக்கணும், தத்த தட்டச்சு திறன் ஆங்கிலம், இந்தியில், கணினியில் அவசியம்னு சொல்லியிருக்காங்க. ட்ரெயின்ஸ் கிளர்க் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு பாஸ் ஆகிருந்தாலே போதும்னு சொல்லியிருக்காங்க. சரியா? வயது வரம்பு பார்ப்போம். பதினெட்டு வயது பூர்த்தி அடைந்தவராகவும் முப்பது வயதுக்கு மேற்படாதவராகவும் இருத்தல்னு சொல்லியிருக்காங்க. வயது தளர்வு யாராருக்கு சொல்லியிருக்கான்னு பாருங்கள். எஸ்சி எஸ்டிக்கு பார்த்தீங்கன்னா ஐந்து ஆண்டுகள் சொல்லியிருக்காங்க. ஓபிசிக்கு மூன்று ஆண்டுகள், பேக்வேர்டு கிளாஸ் அவங்களுக்கு வந்து பத்தாண்டுகள். சரியா? எஸ்சி எஸ்டி பேக்வேர்டு கிளாஸ்க்கு வந்து பதினைந்து ஆண்டுகள். ஓபிசி பிடபிள்யூபிடிக்கு வந்து மொத்தம் பதிமூணு வருஷம் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. சரியா? பதவி பாருங்கள். அடுத்து சம்பளம் என்னன்னு பாருங்கள். கமர்ஷியல் டிக்கெட் கிளர்க்கு பார்த்தீங்கன்னா மாத சம்பளம் இருபத்தோராயிரத்தி எழுநூறு.
அக்கௌண்ட் கிளர்க் டைப்பிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரம். ஜூனியர் கிளர்க் டைப்பிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரம். ட்ரெயின்ஸ் கிளர்க்கு பத்தொம்போதாயிரத்தி தொள்ளாயிரம் சொல்லியிருக்காங்க ஸ்டார்டிங். சரியா? அடுத்து பாருங்கள், என்னென்ன எக்ஸாம் வைக்கிறாங்கன்னு பாருங்கள். முதல்நிலை கணினி தேர்வு சிபிடியில் வைக்கிறாங்க. ரெண்டாவது இரண்டாம் நிலை வழி தேர்வு ரெண்டு எக்ஸாம் வைக்கிறாங்க கம்ப்யூட்டரில். மூன்றாவது தட்டச்சு திறன் தேர்வு தேவைப்பட்டால் வைப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நாலாவது ஆவண சரிபார்ப்பு பார்க்காங்க. அடுத்து மருத்துவ பரிசோதனை பார்க்குறாங்க. சரியா? விண்ணப்ப கட்டணங்கள் எதுவும் எவ்வளோன்னு சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள். S C S T ex service man female transfer அவங்க ஊனமுற்றவர் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது சொல்லியிருக்காங்க. சரியா? சிபிடிக்கு பிறகு முழு தொகை திரும்ப பெறப்படும்னு சொல்லியிருக்காங்க. மற்ற பிரிவினருக்கு பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவா. சரியா? இது வந்து நானூறுரூவா திரும்ப பெறப்படும்னு சொல்லியிருக்காங்க. ஆன்லைனில் விண்ணப்ப தொடங்கும் தேதி பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ஆன்லைனில் விண்ணப்பிக்க கடைசி நாள் பார்த்தீங்கன்னா இருபத்தேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் அவகாசம் கொடுத்துருக்காங்க. சரியா? இங்கே மேலும் ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிறேன்னு விரும்புனேன்னா இந்த இமெயில் முகவரியில் ஆர்ஆர்பி சென்னை டாட், சரியா, இந்த முகவரியில் போய் ஃபுல் டீட்டெயில்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சரியா? நேர்முக தேர்வில் கலந்து கொண்டு வெற்றி பெறும் உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.